காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தர் உங்களை கிருபையாய் பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் 16வது அதிகாரம் 35வது வசனம். இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்துக்கு வருமட்டும் 40 வருஷமளவும் மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எகிப்திலிருந்து ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனம் செங்கடலை தாண்ட வைத்து கிருபையாய் அவர்களை வழிநடத்தினார். ஒவ்வொரு நாளும் அவர்கள் புசித்து பலப்படவும் தங்களுக்கு நியமித்த பாதையிலே முன் செல்லவும் அவர்களுக்கு தேவன் ஒவ்வொரு நாளும் வானத்திலிருந்து மன்னாவை கிருபையாய் கொடுத்தார். இந்த மன்னாவை கொடுக்கும்போது எதின் அடையாளமாக கொடுத்தார் என்றால், உபாகமம் 8:3 சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதின் அடையாளமாக கர்த்தர் மன்னாவை கொடுத்தார். அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, இந்த மன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு அடையாளமாக நிழலாக இருக்கிறது. இங்கே இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள். அதை இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டுமானால், யார் யார் மன்னாவை விரும்பி புசித்தார்களோ அவர்கள் எல்லாரும் கானானில் சேர்ந்தார்கள். எண்ணாகமம் 21வது அதிகாரத்தை பார்க்கும்போது தெரியும், சோர்ந்து போன ஒரு சூழலிலே மன விரக்தியிலே இஸ்ரவேலர்கள் இந்த மன்னாவை வெறுத்து பேசுவார்கள். இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்று சொல்லி வெறுத்து பேசுவார்கள்.
பல இடங்களிலே இஸ்ரவேலர்கள் முறுமுறுத்தார்கள். எல்லா இடங்களிலும் தேவன் அடிக்கவில்லை. ஆனால் எப்பொழுது மன்னாவுக்கு எதிராய் பேசினார்களோ, இந்த மன்னாவை அவர்கள் மனம் வெறுத்ததோ, அப்பொழுது அவர்கள் அங்கே மடிந்து போனார்கள் என்று நம்மால் பார்க்க முடியும். ஏன் இந்த காரியத்தை தேவன் எழுதி வைத்திருக்கிறார் தெரியுமா? ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். இந்த வசனம் இல்லாமல், இந்த மன்னாவை உட்கொள்ளாமல் நம்மால் நமக்கு நியமித்த பாதையிலே முன் செல்ல முடியாது. நமக்கு நியமித்த ஓட்டத்தை ஓடி முடிக்க முடியாது. மன்னாவை புசித்தவர்கள், மன்னாவை யார் யார் விரும்பி கடைசி வரை புசித்தார்களோ அவர்கள் கானானில் கால் வைத்தார்கள். அந்த பரம கானானை நோக்கி நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாதையை தேவன் நியமித்தாலும் ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் எங்கே போய் தான் சேர போகிறோம்? நதிகளெல்லாம் கடலில் சேர்வது போல நாம் எல்லாம் அந்த நித்தியத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஆமென். நம்மை முன் செல்லும்படி, நம்மை வழி நடத்தும்படி, நம்மை பலப்படுத்தி நம்மை நிலைநிறுத்தும்படி நமக்காக கொடுக்கப்பட்ட பரலோக மன்னாதான் கர்த்தருடைய வசனம். இதை சரியாய் உட்கொள்ளுகிறோமா? காலை எழுந்ததும் இந்த மன்னாவை உட்கொள்ளுகிற அனுபவம் நமக்கு இருக்கிறதா? இந்த வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. இதை சரியாய் உட்கொள்ளுகிறவன் பலத்தின் மேல் பலன் அடைவான். இதை சரியாய் உட்கொள்ளாதவன் பலவீனப்படுவான். அவனால் தனக்கு நியமித்த ஓட்டத்தை சரியாய் ஓட முடியாது. யேசபேலுக்கு பயந்து ஒரு வேதனையான சூழ்நிலையிலே சோர்ந்து போய் சூறை செடிக்கு கீழே எலியா படுத்திருக்கிறான். போதும் ஆண்டவர், என்னை எடுத்துக்கொள்ளும் என்று. அப்பொழுது கர்த்தருடைய தூதன் வந்து அவனை தட்டி எழுப்பி சொல்லுகிறான், நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி அவனுக்கு முன்பதாக அப்பத்தை வைக்கிறான். அவன் அதை புசித்து, வேதம் சொல்லுகிறது 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 8வது வசனத்திலே, அவன் அதை புசித்து அந்த போஜனத்தின் பலத்தினாலே அவன் கர்த்தருடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான் என்று. பரத்திலிருந்து கொடுக்கப்படுகிற இந்த போஜனம், இதை உட்கொள்ளும் போது இதன் பலத்தினாலே நாம் முன் செல்ல முடியும். நமக்கு ஒரு ஓட்டம் இருக்கிறது. இந்த ஓட்டம் எங்கே போய் முடியும்? மகிமையில போய் முடியும். எப்படி ஓடுவதற்கு பலன் வேண்டும் அல்லவா? முன் செல்ல நமக்கு ஆரோக்கியம் வேண்டும் அல்லவா? அந்த பலத்தையும் அந்த சத்துவத்தையும் அந்த ஆரோக்கியத்தையும் இந்த வல்லமையுள்ள வசனம் தரும். சரியாய் உட்கொள்ளுங்கள், விரும்பி உட்கொள்ளுங்கள். ஒருபோதும் இதை விட்டு தூரம் போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி நடத்துவாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களுக்கான பாதையை நியமித்து அதிலே எங்களை நடத்தும்படி அனுதினமும் எங்களுக்கு பரலோக மன்னாவை தந்து எங்களை போஷிக்கிற, பாதுகாக்கிற, பலப்படுத்துகிற உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். கடைசி மட்டும் உம்முடைய வார்த்தையாகிய மன்னாவை நாங்கள் விரும்பி புசிக்க உட்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.